எதிரியை கட்டு கட்டுறதுக்கு, எதிரியை ஸ்தம்பனம் பண்றதுக்கு, எதிரியோட வியாபாரத்தை, கடையை, வீட்டை, எந்த இடத்த வேணாலும் சரி அப்படியே ஸ்தம்பனம் பண்ணி ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டுறதுக்கு உண்டான மந்திர வித்தை. ஒரே நாள்ல வேலை செய்யும், உடனே வேலை செய்யும், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தைரியமா செய்யலாம். வேலை செய்ய ஒரு
இது ஒரு நாள் தான் இருக்குமா இல்லை அந்த பழம் இருக்கிற வரைக்குமா அல்லது மையோ அல்லது விபூதியோ இருக்கிற வரைக்கும் இருக்குமா சார் இருக்கிற வரைக்கும் வேலை செய்யும்.
இருக்கிற வரைக்கும் வேலை செய்யும்.
மந்திரம் எத்தனை முறை சொல்லணும் குருஜி?
ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு. நூற்றி எட்டு சொன்னால் கொஞ்ச நாளைக்கு வேலை செய்யும், ஆயிரத்தி எட்டு சொன்னா ரொம்ப நாளைக்கு வேலை செய்யும்.
ஜி, சப்போஸ் அந்த வீட்டில் கோமியம் அதெல்லாம் தெளிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா
அந்த கட்டு உடையும்.
அப்ப திரும்ப திரும்ப செய்யணும்.
திரும்ப திரும்ப நீங்கள் செய்யணும். கட்டு உடஞ்சிட்டே இருக்கும் நீங்கள் செஞ்சுட்டே இருக்கணும் ஆனால் அந்த அளவுக்கு அறிவாளிகளா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம ஸ்டூடெண்ட் அளவுக்கு. கரெக்டா? ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் கத்தி சொல்லி எது?
அப்ப ஒரு குடுவையில கட்டி அங்க வச்சிடலாமா? ஒரு குடுவையில கட்டி மந்திரம் சொல்லி வச்சிடலாமா?
வச்சிடலாம்.
ஓகே.
நீங்க எதில் கட்டி வச்சாலும் சரி அந்த இடம் அப்படியே ஸ்தம்பனமாகி ஸ்தம்பிச்சு நின்றோம். காராம்பசு விபூதி இல்லைன்னா எட்டிமை ரெண்டுல ஏதாவது ஒரு இதுல வந்து இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி அந்த இடத்துல போட்டாலும் சரி இல்லை தூவி விட்டாலும் சரி இல்லை நீங்க அவங்க ஆள் மேல போட்டாலும் சரி, எ- கடை மேல போட்டாலும் சரி, எது மேல போட்டாலும் சரி, அது அப்படியே நிற்கும் அது நீங்க உங்க பிரயோகத்தை அந்த மாதிரி எதுல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.
திடீர் மின்சாரத்தை நிறுத்தி பார்க்கணும்னா அது எப்படி வைக்கிறது?
ஏற்கனவே கரண்ட் இப்பதான் வந்துட்டு இருக்குன்னு எல்லாம் சந்தோஷப்பட்டிருக்காங்க.
இல்லை ஜி, ஒரு டெஸ்ட் நம்மளோட பவர்
திரும்ப அதே நிப்பாட்டுறீங்க. டெஸ்ட்டுக்கு ஆயிரம் இருக்குது, அதே நிப்பாட்டுறீங்க.
நம்ம பவர் அந்த பவர்ட்ட பார்த்து பார்க்கணும்.
ஆ?
நம்ம பவர் அதில் இருக்கா, நம்ம அந்த பவர்.
ரொம்ப உணர்ச்சி சப்படாதீங்க. நிப்பாட்டலாம், நீங்க மலையை நிப்பாட்டலாம் ஸ்தம்பனங்கிறது
எட்- எட்டு வயசுல வந்து நீங்க பெரம்பலூர்ல செஞ்சு காமிச்சது சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு முறை செஞ்சு காட்டுங்களேன்.
காடும் காடும். பண்ணிடும் பண்ணிடும். அதெல்லாம் சின்ன சின்ன விளையாட்டு இல்லை, அதோட பெரிய விளையாட்டே பண்ணிடலாம். ஸ்தம்பனம் பண்றதுக்கு, எதிரியை கட்டு கட்டுறதுக்கு, எதிரியை செயல்படாம விடாம தடுக்கிறதுக்கு எதுக்கு வேணாலும் இந்த விபூதியை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மந்திரம் சொல்லி உடனே உடனே வேலை செய்யும் ஒரே நாள்ல வேலை செய்யும்.
ஜி குருஜி வணக்கம் ஜி ஜி வணக்கம் ஜி ஜி எல்லா நாளிலும் செய்யலாமா இது?
எல்லா நாளும் செய்யலாம்.
ஓகே thank you G.
குறிப்பிட்டு ஒருத்தருக்கு செய்யணும் இல்ல ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு பிளான் பண்ணி பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பண்றீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, சனிக்கிழமை செவ்வாய் ஹோரை, சனிக்கிழமை சனி ஹோரை, ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஸ்பெஷலாக வேலை செய்யும். பன்னெண்டு பக்கம்.
ஜி மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அந்த ஓரையை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க ஜி.
என்ன?
இந்த ஓரையை மட்டும் இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க ஜி, எழுதிக்கிறேன்.
என்ன ஹோரை? யார் அது?
நான் தான் ஜி.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை சனிக்கிழமை செவ்வாய் ஹோரை இல்லைன்னா சுக்கிர அஹ், இல்லைன்னா சனி ஹோரை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை
வளர்புறையில தேய்பிறையா குருஜி.
எந்த பிறையா இருந்தாலும் சரி செய்யலாம்.